அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் கேட்ட ரெண்டு கேள்வினால ரெண்டு பேர் வாழ்க்கையே வெறுத்துட்டாங்க, மிரண்டு போயிட்டாங்க. ஒருத்தர் நம்ம பிரசாந்த் கிஷோர், இன்னொருத்தர் நம்ம ஐயா ஸ்டாலின். முதல்ல பிரசாந்த் கிஷோர் கிட்ட என்ன சொன்னார்னு பார்ப்போம். முதல் முதல்ல பிரசாந்த் கிஷோர் விஜய் சாரை போய் பார்க்க போகும்போது விஜய் சாரை பார்த்து சொல்லியிருக்காரு, நீங்க முதலமைச்சர் ஆகிறதுக்கு நான் கேரண்டி சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே விஜய் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், உங்களை கூப்பிட்டது அதுக்கு இல்ல, உங்களுக்கு முக்கியமான அசைன்மெண்ட் என்னன்னா நான் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் பிரஸ் மீட்டே பார்க்க கூடாது, பத்திரிகைக்காரங்களையே பார்க்க கூடாது, அதுக்குதான் உங்களை கூப்பிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மிரண்டு போயிருக்காரு பிரசாந்த் கிஷோர். பக்கத்துல இருந்த ஆதவர்ஜுனை பார்த்து கேட்டிருக்காரு, என்னையா உங்கால இப்படி சொல்றாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அதுக்கு ஆதவர்ஜுன் சொல்லியிருக்காரு,
ஒரு லக்னத்தில் ஒன்பது கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன் ஒருவன் பேட்டரி இல்லாமலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், கண்டுக்காதீங்க.
இவரு திரு திருன்னு முழிச்சிருக்காரு நம்ம பிரசாந்த் கிஷோர். போகும்போது ஐயா புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சொல்லியிருக்காரு, நான் வந்து சந்திரபாபு நாயுடு கிட்ட வேலை பார்த்திருக்கேன், அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட வேலை பார்த்தேன், மோடி ஐயா கிட்ட வேலை பார்த்தேன், ஏன் ஸ்டாலின் ஐயா கூட கிட்ட கூட நான் வேலை பார்த்தேன், ஆனா யாருமே இப்படி ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்ததே இல்லையா, என்ன பண்றது, தலையை கொடுத்துட்டோம், சமாளிச்சு தானே ஆகணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இப்ப இதுல உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு, என்னன்னா உண்மையாலுமே ஐயா விஜய் அவர்கள் பிரஸ் மீட்டே பார்க்காம பத்திரிகையாளர்களே பார்க்காம அவரால் சிஎம் ஆக முடியுமா முடியாதா? அதை தயவு செய்து கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், மத்தவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா ஐயா ஸ்டாலினுக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு யோசனை சொல்லியிருக்காரு. என்னன்னா, மத்திய அரசு பணம் கொடுக்கல பணம் கொடுக்கலன்னு நீங்க சொல்லாதீங்க, நீங்க பணம் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை கொண்டு போய் ஸ்டாலின் ஐயா கிட்ட காமிச்சிருக்காங்க. அவரு பார்த்துட்டு பயங்கர கடுப்பாயிட்டாரு. அவரு பார்த்துட்டு பெரிய குழப்பத்துக்கு போயிட்டாரு. யோ, அவன் பணம் தரமாட்டான், நான் எப்படியா வாங்குறது,
ஐயோ, எங்கேருந்து யா பிடிச்சிங்க அவனை? லோ சுகர் வேற.
நானே துண்டு சீட்டை பார்த்து ஏதோ ஒப்பேத்திக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி வீடியோவை கொண்டு வந்து என்கிட்ட காமிச்சா இருக்கிறது மறந்து போயிரும் போல இருக்குதியா அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. இது எப்படி இருக்குன்னா, நீங்க வந்து ஒரு பத்து லட்ச ரூபா ஒருத்தனுக்கு கடன் கொடுத்துருக்கீங்க, நீங்க பத்து லட்ச ரூபா ஒருத்தனுக்கு கடன் கொடுத்துருக்கீங்க, அவன் வருஷ கணக்கா அந்த பணத்தை திருப்பி கொடுக்கவே இல்லை. நீங்களும் பார்த்து பார்த்து கடுப்பாயிட்டீங்க. உடனே என்ன பண்றீங்க, நீதிமன்றத்துல போய் வழக்கு போடுறீங்க. அப்ப நீதிபதி ஐயா வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாரு, உங்களையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு, கடன் வாங்கணும்னு கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. விசாரிச்சு முடிச்சுட்டு கடைசியா நீதிபதி சொல்றாரு, அவன் கொடுக்கல கொடுக்கலன்னு நீ சொல்லக்கூடாது, பத்து லட்ச ரூபாய கொடுக்கல கொடுக்கலன்னு நீ சொல்லக்கூடாது, அவங்ககிட்ட நீ வாங்கணும் அப்படின்னு சொல்லி உங்க மேலதான் தப்புன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாரு. கேட்கும் போதே உங்களுக்கு எவ்வளவு காண்டாகுது. அதே மாதிரிதான் விஜய் சொன்னதை கேட்ட உடனே ஐயா ஸ்டாலின் அவரும் ரொம்ப மண்டை குழம்பி போயிட்டாரு. ஏதாவது தீர்வு சொன்னா பரவாயில்ல, அவன் கொடுக்கலனாலும் நீ வாங்கணும் அப்படின்னா இது எந்த கணக்குல சேர்க்கறதுனே தெரியல. இப்ப இதுல உங்களுக்கு இன்னொரு கேள்வி இருக்கு, என்னன்னா உண்மையிலுமே மத்திய அரசு பணம் தரமாட்டேன்றாங்க. ஸ்டாலின் ஐயா எப்படி வாங்குறது? எந்த அர்த்தத்துல நடிகர் விஜய் சொல்றாரு? இதை தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், மத்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க.
நம்முடைய தமிழ் கூடாரம் சேனலுக்கு வீடியோ பதிவு மற்றும் எடிட்டிங் கருவிகள் மேம்படுத்த நிதி பங்களிப்பு தேவைப்படுகிறது. விருப்பமுள்ள உறவுகள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி தங்களால் இயன்ற நிதி பங்களிப்பை அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதே மாதிரி நடிகர் விஜய் அவர்களை பத்தி நான் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். பார்த்துட்டு அதோட கருத்துக்களையும் நீங்க பதிவு பண்ணுங்க. இன்னும் நமக்கு நடிகர் விஜய் அவர்கள் நிறைய கண்டென்ட் கொடுக்க காத்திருக்காரு. தொடர்ந்து நாம சந்திப்போம். டச்சிலே இருங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.